எனர்ஜி டென்ஸ் நேரில் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம வர்மக்கலை மருத்துவத்தில் என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா முதுகு சார்ந்த வருமங்கள் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்து இன்னைக்கு முதுகு வலி சாதாரணமாக இருக்குது வலி இப்போ கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் பேருக்கு வலி இருக்குது கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா என்கிட்ட வலி பேஷண்ட்ஸ் மட்டும் நிறையா பேர் டெய்லி பத்து பத்து பேர் இருந்தாங்க அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மெட்ராஸில் வேலை செய்கிறவங்க பெங்களூரில் வேலை செய்கிறவங்க கொரோனா டைமில் எல்லாம் ஃப்ரீயாக வீட்டில் இருந்தாங்க நான் சேலத்தில் இருக்கேன் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் முதுகலியும் சரி பண்ணாங்க இப்போ மறுபடியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐடி சென்டரில் வேலை செய்கிறவங்க நிறையா பேர் வீக்கெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க முதுகுவலி தொந்தரவு ரொம்ப இருக்குது சார் எல் ஃபைவ் எல் ஃபோர் பிரச்சனை வந்து ஓவராக இருக்குது டிஸ்கு பல்ஜ் ஆகுது இதெல்லாம் கழுத்து வலி நிறையா இருக்குது இதெல்லாம் எப்படி சார் சரி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க நம்ம வர்மக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியஸ்ட்டு முறையில் இந்த புள்ளியை கொடுத்து பூரா அந்த கழுத்துலேருந்து இந்த காதுலேருந்து கழுத்துலேருந்து சுத் சுத்தமாக எண்ணெய் தடவி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நிரம்ப பூரா எடுத்து விட்டோம்னா அப்படியே பக்காவாக ரெடி ஆகிடுது அந்த வேலை செய்கிறவங்க ஒரு வேலை வந்து ரொம்ப வருஷமாக செய்யும்போது அதை வரத்தான் தான் செய்யும் அது ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்பப்போ மாதம் ஒரு தடவை வந்து நம்ம அதை ரீஃப்ரெஷ் பண்ணணும் அந்த உடம்ப அந்த உடம்பை நம்ம நம்ம எவ்வளோ ஒரு ஒரு வண்டி வாங்குகிறோம் வண்டி ஒரு மூணு மாதம் தடவை சர்வீஸ் கொடுறோம் எது வாங்கினாலும் ஒரு டிவி வாங்குகிறோம் அதுவும் சர்வீஸ் பண்ணுறோம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் சர்வீஸ் பண்ணுறோம் எல்லாமே சர்வீஸ் பண்ணுறோம் ஒரு பொருளெல்லாம் சர்வீஸ் பண்ணும்போது நம்ம உடம்பு இத்தனை வருஷமாக இருக்கிற உடம்பு ஒரு மாதம் வாட்டி கூட சர்வீஸ் பண்ணலாம் இந்த உடம்பு நல்லா கெட்டு தான் போகும் உங்களுக்கு மெயினாக அந்த முதுகில் வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் நம்ம அந்த இடத்துல எண்ணெயே தடவுறதில்ல எண்ணெய் தடவி நல்லா அந்த நிரம்பை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி இழுத்து விட்டோம் அப்படின்னாவே கேரளா முறைப்படி தொக்கன முறைப்படி அந்த இழுத்து விடணும் அந்த எண்ணெயை பூரா இழுத்து விட்டோம்னாவே பூரா சரியாக போயிடும் இது நான் கிளாஸாகவும் எடுக்கிறேன் நான் உங்களுக்கு யார் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க சார் என்னெல்லாம் வந்தெல்லாம்ங்க வாரம் மாதம் ஒருதடெல்லாம் வந்து இருக்க முடியாதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து கிளாஸ் கற்றுக்கலாம் நீங்கள் இது வறுமக்கல்ல ஃபுல் சிலபஸாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லாத்தையும் சரி பண்ணுற அளவுக்கு நாங்கள் கற்றுத்தரோம் என்ன தடவுற முறையும் அது தனி சிலபஸ் அது அதுவும் கேட்டிங்கன்னா அதுவும் நான் அந்த கிளாஸ்லையே வந்து இன்க்ளூடட் பண்ணி உங்கள் நீட்டாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன் இப்போ அந்த முதுகு வலி எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் நிரம்பு வந்து பல்ஜாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த இதில் போய் மாட்டிக்கும் அதை மாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியஸ்ட்டு முறையில் வருமத்தில் ரெண்டே நிமிஷத்தில் எடுத்து விட்ருவோம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஸ்கேன் பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு பார்த்து தொட்டு பார்த்துட்டு இந்த இடத்துல அந்த வந்து தேஞ்சி போச்சு நரம்பு மாட்டிக்கிச்சு ஆப்ரேஷன் பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணுன்னு சொல்லுவாங்க எந்த ஆப்ரேஷனும் நீங்கள் பண்ணாதீங்க நீங்கள் ஒரு தடவை என்கிட்ட வந்துட்டு போங்க அப்போயே அந்த நரம்பை எடுத்து விட்ருவோம் நான் எடுத்து விட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல ரத்தம் மட்டும் கொஞ்சம் கட்டிகிட்டு இருக்கும் அந்த ரத்தம் கட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகும் எடுக்கிறதுக்கு நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன் சும்மா உடனே எடுக்கிறேன் வேற மாதிரிலாம் இந்த மேஜிக் வேலைலாம் எல்லாம் காட்டுற கிடையாது ரெண்டு மாதம் கண்டிப்பாக ஆகும் அந்த மெத்தடை நான் உங்களுக்கு தருவேன் எப்படி அந்த ரத்தத்தை கறக்கி வைக்கிறது அந்த கட்டின ரத்தத்தை அழுகி போன ரத்தத்தை நம்ம எப்படி எடுக்கிறதுன்றத மெத்தடை நான் சொல்லி தருவேன் அந்த மெத்தேடு பிறகா நீங்கள் நான் எண்ணெயெலாம் தருவேன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மூலிகை எண்ணெய் வச்சுருக்கேன் நான் இந்த மூலிகை எண்ணெய் வந்து நான் உங்களுக்கு தருவேன் நான் அதை தரும்போது அந்த எண்ணெயை தடவி விட்டு நீட்டாக அங்கே என்ன பண்ணுன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது அதை செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக சரியாக போயிடும் இப்போ நான் அந்த புள்ளியை மட்டும் நான் சொல்லித்தரேன் முதுகு சேர்ந்த வர்ம புள்ளியெல்லாம் அந்த வர்மப்புள்ளியை பிடிக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் சரியாகுமான்றது டவுட் நான் சுத்தமாக எல்லா வர்மத்தையும் பிடிச்சி தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எண்ணெய் தடவி விட்டால் மட்டும்தான் சரியாகும் இப்போதிக்கு ஒரு எமர்ஜென்சி ரெடிமேடுக்கு தான் இந்த வர்ம புள்ளியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நாலு வர்ம புள்ளியை நான் சொல்லித்தரேன் அதை பிடிக்கும்போது உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும் அப்படி ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னா என் மேலே ஒரு நம்பிக்கை வரும் சித்தர்களோட கலை மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்போ என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு நான் சரி பண்ணி விட்றேன் வாங்க இப்போ அந்த வர்ம புள்ளியை காட்டுறோம் வர்ம புள்ளி பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நட்டல் வர்மம் இந்த நேர்வர்மம் பார்த்தோம் பார்த்திங்களா இந்த குழி தான் இந்த இடத்துல சப்போர்ட்டு கை வச்சுக்கிட்டு அதுக்கு நேராக இந்த இடத்துல கை வச்சுக்கிட்டு லேசாக அழுத்தி மேலே எப்படி தூக்கணும் லேசாக அழுத்தி மேலே தூக்கணும் லேசாக எழுதி மேலே தூக்கிட்டு மூணு வாட்டி தூக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை சுளிக்கு உர்மம் கை சுளிக்கு உருமம் எங்கே இருக்குன்னா இந்த முதுகு தண்டு இந்த எலும்பு இருக்குது பார்த்திங்களா இதுலேருந்து மூணாவது வரல் கீழே அப்படியே லெஃப்ட்டு நாலாவது வரல் இந்த இடத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த ரெண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு கையை நல்லா இப்படி மேலே சப்போர்ட் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த இடத்துல ப்ரெஸ் கொடுக்கணும் இந்த இடத்துல ஃபுல்லாக ப்ரெஸ் கொடுக்கணும் ப்ரெஸ் கொடுக்கும்போது இது முதுகு சார்ந்த வழியை பூரா சரி பண்ணிடும் சரிங்களா இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட ஏழு சிலபஸ் இருக்குது சில சித்த ரகசியங்கள் இருக்குது அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன் ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான் ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புலிகளையும் கவர் பண்ணிடுவேன் தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன் மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன் உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் சரிங்களா யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க இதை இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க டேரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வருமக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்குவாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்